Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல்கள் வர இருக்கும் நிலையில் அதிமுக, திமுக என்ற அனைத்து கட்சிகளுமே தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு பக்கம் பிரச்சாரம் தீவிரமாக போனாலும் இன்னொரு பக்கம் அதிமுக, திமுக என்ற அனைத்து கட்சி நிர்வாகிகளும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan வீட்டில் வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்டது தற்போது இந்தியா முழுவதும் அரசியல் வட்டாரங்களில் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று காலை அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது அவர் கூறியிருப்பதாவது: தேர்தல் நேரத்தில் திமுக ப்ளூ ஸ்கை ஆபரேஷன் நடத்தி வருவதாக அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் இந்த ஆபரேஷன் மூலமாக பல கோடி ரூபாய்களை அள்ளி கொடுத்து தேர்தல் நேரத்தில் மக்களை விலைக்கு வாங்குவதற்காக திமுக திட்டமிட்டிருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்த ப்ளூ ஸ்கை ஆபரேஷன் மூலமாக தேர்தலில் திமுக ஒரு தொகுதிக்கு நூறு கோடி வரை செலவு செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும், இதன் மூலமாக திமுக போட்டியிடும் இருபது தொகுதிகளில் தேர்தல் நேரத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரை செலவு செய்ய திமுக திட்டமிட்டிருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். இதன் காரணமாகவே திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan வீட்டில் வருமான வரித்துறை சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும், இது குறித்த தகவல் வருமான வரித்துறைக்கு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் திமுக மீது அமைச்சர் ஜெயக்குமாருடைய இந்த குற்றச்சாட்டு தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளுமே பிரச்சாரத்தில் தீவிரமாக இறங்கியிருக்கின்றன. ஆனால் காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய வேட்பாளர்கள் எங்கே போட்டியிடுகிறார்கள் என்பது குறித்த பட்டியல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான ராகுல் காந்தி எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கேரளாவில் இருக்கும் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் காந்தி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். கேரளாவை பொறுத்தவரையிலும் நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முதல் மே பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் ராகுல் காந்தி விரைவில் அங்கு வேட்புமனு தாக்கல் செய்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் இருக்கும் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட அதிகாரப்பூர்வமாக விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும், இதனால் கேரளாவில் இருக்கும் காங்கிரஸ் கட்சியினர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சியினர் தொடர்ந்து ராகுல் காந்தியை இங்கு போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் ராகுல் காந்தி தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் போட்டியிட இருக்கிறார். அதேபோல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அமோதி தொகுதியிலும் போட்டியிட இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு தொகுதியிலும் ராகுல் காந்தி விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்வார் என்ற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, துணை முதலமைச்சரான O Paneerselvam தற்போது தேர்தலை ஒட்டி பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கிருஷ்ணகிரி தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து அவர் சமீபத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: திமுக தன்னுடைய அறிக்கையில் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றனர். ஏற்கனவே இந்த வாக்குறுதியை அவர்கள் பலமுறை அளித்து அதன் மூலமாக செலவு செய்த பணங்களை திருடியிருக்கிறார்கள். மேலும் வைகோ கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு கடுமையான சவால்களை வைத்தார். ஆனால் தற்போது திமுகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கிறார். வைகோ ஸ்டாலினை வெற்றி பெற விடமாட்டேன் என்றும் ஸ்டாலினை முதல்வராக பதவியேற்க விடமாட்டேன் என்றும் தெரிவித்தார். ஆனால் தற்போது அதே திமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறார். மேலும் வைகோவுடைய மதிமுக இந்த முறை திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடுகிறது. வைகோவை பொறுத்தவரையிலும் ஒரு ராசி இருக்கிறது. வைகோ எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அந்த கூட்டணி டமாலாகிவிடும் என்று O Paneerselvam கடுமையான விமர்சனம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.